Hi all, welcome to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான குண்டு குண்டுன்னு குழி பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதே ரேஷியோவில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வரும். இந்த பணியாரம் செய்கிறதுக்கு நான் இந்த உலக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த உலக்கில் ஒரு உலக்கு பச்சரிசி, அதே உலக்கில் ஒரு உலக்கு இட்லி அரிசி. இந்த உலக்கில் பார்த்திங்கன்னா அரை உலக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. நான் எல்லாத்துக்குமே சேம் உலக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணி இதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் அரிசி உளுந்து நல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இதை நாம் ஒரு கிரைண்டருக்கு மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ மாவு நல்லா அரைஞ்சிருச்சு. மாவு மாவு இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. மாவு அரைக்கும்போது தண்ணி தெளித்து விட்டு அரைக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது மாவு. பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். நமக்கு பணியார மாவு தண்ணியாக இருக்கக்கூடாது. இதை நான் வேறொரு பவுலுக்கு மாற்றி நல்லா ஓவர் நைட் புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், எந்த அளவுக்கு மாவு பொங்கி வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு பொங்கி வந்தால் தான் நமக்கு பணியாரம் நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம பணியாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து தேவையான அளவு வெல்லம் சேர்த்து தண்ணி விட்டு கரைச்சி எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் கன்சிஸ்டன்சி. நம்ம வெல்லத்துலேயுமே அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நாம் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பணியாரக்கல்ல நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற மாவை சேர்த்து மூடி வச்சு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு த்ரீ மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. அதோட கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இப்போ பாருங்கள், ஒரு சைடு வெந்து இன்னொரு சைடு வெந்துருச்சு. இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே இந்த மாதிரி சூப்பராக வெந்து வந்துருச்சு. பாருங்கள், ஒரு லேயர் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லா பணியாரமுமே சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், உள்ளே நல்லா சாஃப்டாக வெளியில் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு பணியாரம். அடுத்து நம்ம கார பணியாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து பொரிய விடுங்க. அது கூட கொஞ்சமாக கடலைப்பருப்பு பொரிய விட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி இலை, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது கூட கொஞ்சமாக தே தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்துக்கோங்க.
இதை இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது கெட்டியாக இருக்குன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து ஊற்றுற கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இதை நாம் நல்லா சூடான பணியாரக்கல்லில் சேர்த்து நல்லா மூடி வச்சு ஒரு டூ மினிட்ஸ் வேக வச்சு நல்லா திருப்பி விட்டு எடுத்தோம்னா ரொம்ப டேஸ்டியான காரசாரமான கார பணியாரம் ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இது கூட ஒரு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். பர்ஃபெக்டான பணியாரத்துக்கு இதே ரேஷியோவில் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.